டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளை முன்னிட்டு முதல்வரின் நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருந்தாங்க. அதில் வந்து என்னையும் இங்கே வந்து சிறப்பு விருந்தினராக அழைச்சிருந்தாங்க. அதற்கு வந்து தமிழக அரசுக்கு முதற்கண் ஆதிதிராவிட நலத்துறைக்கு எனக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி விளையாட்டுத்துறையில் வந்து தமிழ்நாடு வந்து மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்குது. நான் அது மட்டுமல்ல, எல்லா துறையிலுமே இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இன்றைக்கி வந்த இடத்துல பழங்குடியினர் நலத்திட்ட உதவிகளை வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தாட்கோ மூலமாக ஒரு சில அதாவது வியாபாரிகளுக்கும் சரி மற்றும் மகளிருக்கான பல நலத்திட்டங்களை வழங்கியிருந்தாங்க. இது இன்னும் மக்களுக்கு சரியாக போய், அதாவது ஆதிதிராவிட நலத்துறையில் உள்ள ஆதிதிராவிடர்களுக்கு வந்து இன்னும் சரியான அவங்களுக்கு போய் அடையலை, மக்களுக்கு வந்து இன்னும் தெரியாமல் இருக்குது. எனக்குமே இப்போ அங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் தெரிஞ்சது. தென் மாவட்டங்களில் ரொம்ப தெரியாமல் இருக்குது. இதே மற்ற இப்போ வந்து அவங்க சொல்கிறது எல்லாமே திருவாரூர், நீலகிரி, திருவண்ணாமலை இந்த மாதிரி ஏரியா, கிருஷ்ணகிரி இந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு வந்து அதிகமாக அந்த நலத்திட்டங்கள்லாம் போயிட்டுருக்கு. இது அதாவது எல்லாருக்குமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து இன்னும் தென் மாவட்டங்களில் பெருசாக தெரியலை. ஏன்னா நாங்கள் வந்து விவசாயத்துக்கும் பல நலத்திட்டங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே எல்லா மக்களுக்கும் இது வந்து தெரியணும், அந்த அந்த பலனடையணும். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறையில் இன்றைக்கி வந்து எங்கள் தென் மாவட்டங்களில் வந்து சிறந்த கபடி விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்க, பள்ளி பருவத்தில் உள்ளவங்க. எஸ்டேட்டில் வந்து ஒரு கோரிக்கையாக வந்து நான் முதல்வர்கிட்ட வச்சுருந்தேன். அதாவது எஸ்டேட்டில் வந்து அதாவது விளையாட்டு தங்கும் விடுதியில் வந்து எங்கள் கபடியும் வந்து தென் மாவட்டத்தில், அதாவது தூத்துக்குடி அல்லது திருநெல்வேலியில் வந்து கண்டிப்பாக ஒரு விளையாட்டு விடுதியில் வந்து கபடி பயிற்சி மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்கு தங்கும் இடம் கொடுத்து அவங்களுக்கு உணவு அளித்த அந்த விடுதியில் அவங்களை வந்து பயன்பெறணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதை கண்டிப்பாக முதல்வர் செஞ்சு கொடுப்போம், நிறைவேற்றி தரும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து முதல்வருக்கும் விளையாட்டு அமைச்சர் துணை முதல்வர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பேசையில் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருந்தீங்க. பைசன் திரைப்படத்தை நினைவு கூர்ந்திருந்தீங்க. அந்த சம்பவம்.
எப்படின்னா 30 வருடங்களுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஏசியன் கேம்ஸ் விளாண்டு வந்திருந்தேன். அதுக்கு அர்ஜுனா அவார்டு கிடச்சிருந்தது. 30 வருடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி மணத்தி கணேசனுங்கிறது வந்து யாருன்னு காமிச்சது வந்து பைசன் திரைப்படம் மூலமாக என்னோட அன்பு தம்பி மாரி செல்வராஜ் தான். அதான் அவரை வந்து நினைவு கூர்ந்த இந்த இடத்துல.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியம் பறையந்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவராகிய எம். ஏழுமலை. நம்மளுடைய ஊராட்சியில் அனைத்து அடிப்படை வசதிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளிலும் தன்னிறைவு பெற்று இருப்பதினால் மற்றும் நம்மளுடைய ஊராட்சியில் சமத்துவ முறையிலும் அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து ஒவ்வொரு குழுவினருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை நாம் நம்முடைய ஊராட்சி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதனால் தமிழ்நாடு அரசின் சார்பில் இன்று சமூக நல்லிணக்க விருது நமது விழுப்புரம் மாவட்டத்தைச் சார்ந்த நமது பறையந்தாங்கல் ஊராட்சிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களின் திருக்கரங்களால் நம்முடைய ஊராட்சிக்கு 1 கோடி ரூபாய் நம்முடைய ஊராட்சிக்கு சமூக நல்லிணக்க விருதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய ஊராட்சிக்கு வாரி வழங்கியுள்ளார்கள். இந்த சமூக நல்லிண விருதிற்கு ஒத்துழைப்பாக இருந்த நமது பறையந்தாங்கல் ஊராட்சியைச் சார்ந்த
என் பேர் மகேஸ்வரி. நான் திருவத்தூர் டோல்கேட்லேருந்து வரேன். நான் வந்து தாட்கோ ஆஃபீஸ்க்கு இந்த டைலரிங் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்காக நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு லோன் அப்ளை ஆகிடுச்சு அப்படின்ட்டு ஓகேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்தோம். இந்த ஸ்கீமுக்கு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. திராவிட மக்களுக்காக செய்கிறதுக்காக ரொம்ப நன்றி. தாட்கோ லோனுக்கும் ரொம்ப நன்றி. தாட்கோ எம்டிக்கு ரொம்ப நன்றி. தாட்கோ ஆஃபீஸ்க்கு ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு இதுவுமே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க தான் இட்டுட்டு வந்தாங்க, அவங்க தான் இப்போ கொடுக்குறாங்க. ஸோ முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
இந்த உதவித்தொகை மூலமா உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு உதவியா இருக்கு?
ஃபஸ்ட்டு இப்போ தான் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சின்ன வயசு. ஸோ இதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணோம். இது எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்றதுனால ஸோ ஹாப்பி.
ஓகே.
ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஹெல்ப் பண்ணுவோம் நம்பிக்கை இருக்குது. ஸோ முதலமைச்சர் இதே மாதிரி நிறைய பேருக்கு சிஎம் கொடுத்தாங்கன்னா, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா okay.
Super. Thank you.
Thank you so much.
என் பேர் மணிகண்டன். நான் பிஎம் தர்கா இஸ்மாயில் கிரவுண்டில் இருக்கிறேன். நான் 15 வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு சொந்த ஆட்டோ கிடையாது. அதனால் நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணி தாட்கோ ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சேன் அப்ளிகேஷன். தாட்கோ ஆஃபீஸ்லேருந்து தாட்கோ சென்னை தாட்கோ ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சோடனையும் தாட்கோ ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி உங்களுக்கு வந்து லோன் அப்ளை ஆகிக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. மீட்டிங் போய்ட்டு எல்லாம் பண்ணாங்க. டிஎம் மேடம்லாம் ஃபோன் பண்ணாங்க. தாட்கோ ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. உங்களுக்கு வந்து அப்ரூவ்ட் ஆகிருக்கு, உங்களுக்கு ஆட்டோ சேங்ஷன் ஆகிருக்கு, நீங்கள் வந்து லோன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இவ்வளோ நாள் ஆட்டோ இல்லாத இருந்த காரணத்தினால தாட்கோ ஆஃபீஸ் மூலிமா முதலமைச்சர் மூலிமா எனக்கு ஒரு ஆட்டோ தரதுக்கு வழிவகுத்துருக்காங்க. இப்போ நான் சொந்தமாக ஆட்டோ ஓட்டி என்னுடைய பசங்களெல்லாம் படிக்க நல்லா வைப்பேன் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏற்கனவே இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. என் பொண்ணு 11th படிக்கிறான், என் பையன் 9th படிக்கிறான். இப்போ சொந்த ஆட்டோ இருக்கிறதுனால இன்னும் நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசையாக இருக்குது.